அரசியலமைப்பின் தந்தை டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அரசியலமைப்பு இன்றைக்கு தேசத்தை காத்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிக இல்லை. அத்தகைய அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளில் சங்கிகள் சேர்ந்து பாஜகவின் தேர்தல் அறிக்கை என்று ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த தேர்தல் அறிக்கை என்பது அரைத்த மாவையே அரைப்பது போலாகும் என்று முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் கருத்து கூறியிருக்கிறார்கள். ஆம், பாஜக என்பது எப்பொழுதுமே அரைத்த மாவை அரைப்பதும் சொன்ன பொய்யை திரும்ப திரும்ப சொல்லுவதும் இதே பைத்தியமாக தெரியும் கூட்டம் வெளியிட்டிருக்கின்ற இந்த தேர்தல் அறிக்கை நாட்டு மக்களால் எலி நகையாகப்படுகிறது. அது புறந்தள்ளக்கூடிய ஒன்று என்று அரசியல் நோக்கர்கள் அனைவருமே கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். முக்கியமாக இவர்கள் வைக்கின்ற இரண்டு கோஷங்கள், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு திட்டம், அது மட்டுமா பொது சிவில் சட்டம். இந்த இரண்டு பைத்தியக்காரத்தனங்களையும் நாடு தாங்காது. இவர்கள் இந்த திட்டங்களின் மூலமாக, இதை சட்டமாக்குவதின் மூலமாக இங்கே ஒரு சர்வாதிகார ஆட்சியை கொண்டு வரலாம் என்று கனவு காண்கிறார்கள். இது ஒருபோதும் நடக்கப் போவதில்லை. இதுதான் அவர்களுக்கு கடைசி தேர்தல் என்பதாக மக்கள் கணிக்கிறார்கள், அரசியல் நோக்கர்கள் கணிக்கிறார்கள். இன்னும் அவர்கள் சொல்லுகிறார்கள், பிரதமர் பெயரில் இலவசமாக வீடுகளை கட்டி கொடுத்திருக்கிறோம். எத்தனை வீடுகள்? நாடு முழுக்க 4 கோடி வீடுகள் கட்டப்பட்டிருக்கின்றன என்று அள்ளி விடுகிறார்கள். ஆம், இன்னும் 3 கோடி வீடுகளை கட்டப்போகிறார்களாம். இந்தியாவில் உள்ள 766 மாவட்டங்கள் இருக்கின்றனவே, இந்த 766 மாவட்டங்களிலும் 4 கோடி வீடுகள் என்றால் சராசரியாக ஒரு மாவட்டத்திற்கு 52,000 வீடுகள் கட்டப்பட்டிருக்க வேண்டும். எங்கே காட்டுங்கள், நீங்கள் எங்கே கட்டியிருக்கிறீர்கள்? எந்த மாவட்டத்தில், எந்தெந்த மாவட்டத்தில் இங்கே தமிழ்நாட்டில் கட்டியிருக்கிறீர்கள்? ஒன்றை காட்டுங்கள் பார்ப்போம். 52,000 வீடுகளை ஒரு மாவட்டத்தில் நீங்கள் எங்கேனும் பார்த்திருக்கிறீர்களா? 100 வீடுகள் இருக்கிறதா என்று கேளுங்கள். இவர்கள் சொல்வதெல்லாம் பொய், பொய்யை தவிர வேறில்லை என்பதற்கு இதுவெல்லாம் மிகப்பெரிய சாட்சிகளாக இருக்கின்றன. இத்தகைய பொய்களை இவர்கள் ஜோடித்திருக்கிறார்கள். அதுதான் தேர்தல் அறிக்கை என்று கூறுகிறார்கள். அது மட்டுமா, இந்தியா முழுக்க எல்லா ஊர்களுக்கும் புல்லட் ட்ரெயினை இவர்கள் விடப்போகிறார்களாம். புல்லட் ட்ரெயின் என்பது எவ்வளவு செலவு பிடிக்கின்ற திட்டம் என்பது உங்களுக்கு தெரியும் தானே. நம் தேசத்திலே ஒரே ஒரு புல்லட் ட்ரெயின் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது மோடி அவர்களால். ஆம், அதுவும் எங்கே? குஜராத்தின் அகமதாபாத்திலிருந்து மும்பைக்கு. ஏன்? அங்கே இருக்கின்ற செல்வந்தர்கள் விமானத்திலே போவதற்கு தாமதமாகும், நேரம் அதிகம் பிடிக்கும். அவர்கள் 2 மணி நேரம் முன்னதாகவே அங்கே விமான நிலையத்திற்கு சென்றாக வேண்டும். அப்படியானால் அதற்கான சிரமங்களை அவர்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கும். அங்கே சோதனைகள் உண்டு. இதிலெல்லாம் இருந்து தப்பிப்பதற்காக அவர்கள் கண்டுபிடித்ததுதான் புல்லட் ட்ரெயின் அகமதாபாத்திலிருந்து மும்பைக்கு. இந்த குஜராத்திகள் செல்வந்தர்கள் கார்ப்பரேட்டுகள் செல்வதற்காக உருவாக்கப்பட்ட இந்த ஒரே ஒரு ட்ரெயின் இதற்கான செலவு எவ்வளவு? இந்த ரயில் மட்டும் ஒரே ஒரு புல்லட் ரயில் 1,10,000 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. 1,10,000 கோடி ஒரு ரயிலுக்கு. அப்படியானால் இதற்காகவே இவர்கள் ஜப்பான் நிறுவனத்தின் அரசாங்கத்துடன் கடன் பெற்றிருக்கிறார்கள். இப்பொழுது இந்தியா முழுவதும் இவர்கள் புல்லட் ட்ரெயின் விடப்போவதாக பொய்களை அவிழ்த்து விடுகிறார்கள். இது சாத்தியமே இல்லாத ஒன்று என்பதுதான் பொருளாதார நிபுணர்களின் அறிவிப்பாக இருக்கிறது. அது மட்டுமா, மணிப்பூரில் தொடர்ந்து அங்கே கலவரங்கள் அடங்கிய பாடில்லை. 2023இலிருந்து மே மாதத்தில் தொடங்கி இன்று வரை 11 மாதங்களாக அங்கே மிகப்பெரிய அளவில் கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. நேற்று கூட 2 இளைஞர்கள் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த சூழலில், கலவரம் அடங்காத இந்த சூழலில் கூட 11 மாதங்களாக அந்த பக்கம் எட்டியே பார்க்காத ஒரு கல் நெஞ்சக்காரர் இந்த பிரதமர் மோடி. இந்த 11 மாதங்களாக இவர் சுத்தாத சுத்தில்லை, அவ்வளவு சுற்றி வருகிறார் நாடுகளை, தேசங்களை. ஆனால் மணிப்பூர் செல்வதற்கு இவருக்கு நேரமில்லை. பாருங்கள், தமிழ்நாட்டில் முதலாக தேர்தல் வருகிறது என்று தெரிந்ததும் அதற்காக இங்கே கடந்த 11 முறை தமிழ்நாட்டுக்கு விஜயம் செய்திருக்கிறார். இதோ இன்றும் வர இருக்கிறார். இதுதான் மோடியினுடைய நாடகம். ஆனால் மணிப்பூர் பற்றி எரிகிறதே, அங்கே போவதற்கு இவருக்கு நேரம் இல்லை. எப்படி போவார் அங்கே? இதோ அமித்ஷா அங்கே ஓட்டு பிச்சை எடுக்கப் போகிறார், உள்துறை அமைச்சர். கொஞ்சம் கூட வெட்கமே இன்றி அங்கே இருக்கின்ற கலவரச் சூழல் அப்படியே இருக்க இவர்களுக்கு அங்கே இருந்து 2 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றாக வேண்டிய சூழல், அங்கே போவதற்கு தயாராக போயிருக்கிறார். ஆனால் அங்கே மக்கள் மிகப்பெரிய கலவரங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். சாலைகள் எல்லாம் தீப்பற்றி எரிகிற அளவிற்கு டயர்களை கொளுத்து போட்டு எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த மணிப்பூரில் இவர்களுடைய தேர்தல் நாடகம் எடுபடாமல் தான் போகும் என்பது இதற்கான ஆதாரங்களாக கிடைக்கின்றன. இப்படிப்பட்ட இந்த நபர்களை ஓரங்கட்டுவதுதான் ஜனநாயக விரோதிகள் இவர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். மக்கள் விரோதிகள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மக்கள் நலனுக்கான ஒரே ஒரு திட்டம் கூட இவர்களிடம் இல்லை என்பதையும் இவர்களுடைய தேர்தல் அறிக்கை வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறது. மக்கள் நலனை பற்றி சிந்திக்காத இந்த கூட்டம் அழித்தொழிக்கப்பட வேண்டும், அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும், பொது வாழ்விலிருந்து சங்கிகள் தூரப்படுத்தப்பட வேண்டும் என்பதை இந்த தேர்தல் நிரூபிக்கும். அவர்களுக்கு இது சம்மட்டியாக அமையும் என்பது திண்ணம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, எங்கள் வீடியோஸ் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.